27.50 லட்சத்தில் பேருந்து நிழற்குடைகள் திறப்பு விழா. JK tyre நிறுவனத்தின் சார்பில் கொளத்தூர் JK tyre நிறுவனம், மலைப்பட்டு, மணிமங்கலம் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள 4 பேருந்து நிழற்குடைகள் காவல் உதவி மையம் திறப்பு விழா. ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கொளத்தூரில் டயர்கள் உற்பத்தி செய்யும் JK tyre தொழிற்சாலையின் சமூக பொறுப்புணர்வு திட்ட நிதியின் கீழ் 27.50 லட்சத்தில் பேருந்து நிழற்குடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் JK tyre நிறுவனத்தில் நுழைவாயில் அருகே காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திறப்பு விழாவுக்கு கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளாரை ஹரிகிருஷ்ணன் தலைமை வகித்தார். JK tyre நிறுவனத்தின் பொது மேலாளர் பங்கஜ் ஜெயின், சமூக பொறுப்புணர்வு திட்ட துணை பொது மேலாளர் சகாயராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீபெரும்புதூர் சட்டப்பேரவை உறுப்பினர் கு. செல்வபெருங்கை கலந்து கொண்டு நிழற்குடையை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். நிகழ்ச்சியில் மணிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன், நிர்வாகிகள், கொளத்தூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் பாத்திமா மணிகண்டன், தனசேகரன், சங்கர் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.